வணக்கம். V.S. JOTHIDAM. இந்த ஜோதிடத்தில் மீனராசிக்காரர்களுக்கு இணை பிரியாத உறவு அல்லது நட்பு எந்த ராசிக்காரர்கள் பொருத்தமாக இருப்போம். இது எந்த விதமான கிரகங்களும் எந்த விதமான ஜாதகத்தையும் வைத்து சொல்வதில்லை. ஒரு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ராசிக்காரர்களாக இருந்தால் என்னால் இணை பிரியாமல் இருப்பார்கள் என்று எந்த உறவையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் சில நேரங்களில் பிரச்சனைகள், தொந்தரவுகள், சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து திரும்பவும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடியவர்கள், ஒன்றாக நட்பாக இருப்பவர்கள், இணை பிரியாத உறவுகளாக இருப்பார்கள் என்பதற்காக ஒரு விளக்கம்தான் இது. மீனராசிக்காரர்கள் நல்லவர்கள் என்று சொன்னால் மீனராசிக்காரர்களை சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாருடைய பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க. பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சால் அதை விட்டு விலகி நிற்பாங்க. எந்த நேரத்திலும் உதவி செய்யணுன்ற உயர்ந்த உள்ளம் உண்டு. ஆனால் அந்த உதவியை பெறுறதுக்கு உண்டான தகுதி யாருக்கு இருக்குதுன்றது அவங்களே முடிவு செய்வாங்க. எல்லாமே வாழ்க்கையில் வந்து பணத்தையும் பதவியையும் அதற்கப்புறம் வந்து எது எது எதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு தேவையோ அதெல்லாம் தேடி போகிறாங்கன்னா, மீனராசிக்காரங்க மட்டும் தன்னுடைய கஷ்டத்தையும் அவங்க பட்ட துன்பத்தையும் அவங்களுக்கு வந்த அவமானத்தையும் அவங்கள மக்கள் ஏமாற்றிய ஏமாற்றத்தையும் மூலாதாரமாக வைத்து அதிலிருந்து முன்னேறக்கூடிய மிக மிக உயர்ந்த பண்புகளும் குணமும் நிறைந்தவர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் தேடுதல் நிறைந்த வாழ்க்கை. தேடுதல்னால் வாழ்க்கையில் வந்து விடாமுயற்சியில் வெற்றி பெற்றவங்கள இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கையில் போராடி ஜெயித்தவங்களை இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாதனையாளர்களை ரொம்ப பிடிக்கும். சோதனைக்கு உட்பட்டு பிற்காலத்தில் வந்து மிகவும் வெற்றி பெற்றவங்களும் மிக மிக உயர்ந்தவங்கள இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முடியாது, நடக்காது, கிடைக்காது, அதெல்லாம் ஆகுமா, அதெல்லாம் இந்த மீனராசிக்காரங்கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, முடியாது என்கின்ற ஒரு ஒரு வார்த்தையும் முடிப்பாங்க, நடக்காதுன்றதை நடத்தி காட்டுவாங்க. இவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரே ஒருத்தர் இவங்களுக்கு நல்ல அறிவாளியாவோ பக்கத்து பக்கபலமாகவோ இருந்தாவோ போதும், இவங்க வாழ்க்கையில் எல்லையற்ற இன்பத்தையும் மிக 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 உயர்ந்த ஒரு ஸ்தானத்தையும் பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இப்படிப்பட்ட குணநலங்களும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறத வந்து திரும்பவும் கேட்காத அளவுக்கு, யாருக்கும் தெரியாத அளவுக்கு செய்துட்டு இவங்களா செய்தாங்கன்ற அளவுக்கு வாழ்க்கையில் வந்து எல்லா நன்மைகளும் செய்யக்கூடியவங்க, தனக்கு தானே நன்மைகளை வந்து செய்துக்கிறவங்க. இவங்களுக்கு வந்து யாரும் செய்கிறது கிடையாது. இவங்ககிட்ட பறிக்காத இருந்தாவே போதுமானது. எல்லாமே பறிப்பாங்க. அன்பை பறிப்பாங்க, சந்தோஷத்தை பறிப்பாங்க, நிம்மதியை பறிப்பாங்க, தூக்கத்தை பறிப்பாங்க, பணத்தை பறிப்பாங்க. ஆக மொத்தத்தில் பறி கொடுக்குறதுனாக்கா அது இவங்களுக்கு தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் வந்தால் இவங்களோட வந்து சேர்ந்தால் நான் இவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்றது ஒரு சிறு விளக்கமாக பார்க்கலாம். மீன ராசிக்காரர்களுக்கு ரிஷப ராசிக்காரர்கள் ஒன்று. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ரிஷப ராசி சுக்கிரனுடைய வீடு, மீன ராசியில் அது உச்சம் பெறுறது. என்ன ஒன்று கேட்டாக்கா, இவங்க எதையுமே ரகசியமாக செய்து முடிப்பாங்க. ஒரு உண்மையை சொல்லுவாங்க, அந்த உண்மையை விட பெருசாக வந்து ஒரு நன்மையை செய்வாங்க மீன ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் அன்பு, பாசம், நேசம் இது எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு இருக்கிறவங்க. ஒரு நேரத்தில் இருக்கிற மாதிரி ஒரு நேரத்தில் அவங்களுக்கு குணம் இல்லைன்னாலும் இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை வந்து போற்றி பே பேசணும்னு கேட்டிங்கனாக்கா, உண்மையை மறைக்க தெரியாது. பொய்யை சொன்னாலும் பொருத்தமாக சொன்னால் நம்புவாங்க. அதே மாதிரி ஒரு சந்தேக புத்தி எப்பவுமே அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஓரம் ஓட்டிக்கிட்டே இருக்கும். இந்த மீனராசிக்காரங்கிட்ட அவங்க சேரும்போது மனசில் உள்ள எல்லா வகையான துன்பங்களையும் அவங்க பட்ட வேதனைகளையும் அவங்க பட்ட கஷ்டங்களையும் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லி இவங்க வந்து ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு இணக்கம் உண்டு. எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமை உண்டு. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கன்னி ராசிக்காரர்கள் தாய் அன்பு மிக்கவர்கள், மீன ராசிக்காரர்கள் தாயை தெய்வம் என்று போற்றுபவர்கள். கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தாய் இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு இன்பமாக போவாங்க. ஆனால் ஒரு சில கால ஒரு சில பிரச்சனைகளால் வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரிவினை ஏற்படும். அடுத்ததாக விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கும் மிக மிக ஒற்றுமை உண்டு. பாக்கியஸ்தானம் இல்லையா, ஒன்பதாவது இடமாக வர்றதுனால அவங்க வந்து வாழ்க்கை துணையாக வந்தாலும் அதில் ஒரு சந்தோஷம் நிறைவு கிடைக்கும். நட்பாக வந்தாலும் அதில் ஒரு மன அமைதி கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு பொய் சொல்கிறதோ ஏமாத்துறதோ இவங்கக்கிட்ட ஏதாச்சும் வந்து வஞ்சகமாக எடுக்கணும்னு நினைக்கிறத பார்த்தா அவங்க நிழலை கூட தொட மாட்டாங்க. அதை விட பத்து மடங்கு பவர்ஃபுல்லானவங்க மீன ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரர்களாக இருந்தால் இவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல உறவோ இணை பிரியாத நட்போ வருங்காலத்துக்காக யோசித்து இதை செய்யலாம் அதை செய்யலாம், பொறுமையின் உச்சம்னு சொல்லலாம். ஒருவர் வந்து இவங்களை வஞ்சித்தாலும் கோபமாக பேசினாலும் மன்னிக்கக்கூடிய தன்மை, விட்டு கொடுக்குற தன்மை, எதையுமே வந்து சமமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல புத்தி உள்ள இந்த மீனராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல ஒரு நட்பாக, நல்ல துணையாக, நல்ல ஒரு ஆதரவாக, வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியாக இருக்கணும்னு சொல்லிப்பாங்க. மீனராசிக்காரங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் இருந்தால் போதும். இவங்கக்கிட்ட வந்து உண்மையான அன்போடு இருக்கணும். ஆனால் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. அது வந்து உண்மையான அன்பாக இருந்தால் போதும். பாசமாக இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டு இவங்களை பற்றி குறை சொல்லக்கூடாது, உயர்த்தியும் பேசக்கூடாது. இவங்க தான், இவங்க இல்லைன்னா நான் இல்லை, இவங்க தான் என்னை காப்பாற்றினாங்க, மீனராசிக்காரர் தான் என்னை வந்து ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உண்டான வழியை காட்டணும். போற்றி பேசினாலும் இவங்களுக்கு புகழ்ச்சி பிடிக்காது. ஏன் புகழ்ச்சி பிடிக்காதுன்னு கேட்டிங்கனாக்கா, புகழ்ந்து பேசுகிறவன் எவனோ ஒரு காலத்தில் இகழ்ந்து பேசுவான்றது தெளிவாக புரிஞ்சு வச்சு கொண்டு இருக்கக்கூடிய இந்த மீனராசிக்காரர்களுடைய நட்பு கிடைப்பதை வந்து அரிது அரிதுன்னு தான் சொல்லலாம். அடுத்ததாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்க மகர ராசி. மகர ராசி வந்து இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியாகவே இருப்பாங்க. இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியில் இருக்கிறாங்க, அவங்க அவங்களுக்கு வழி தெரியாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வழி காட்ட முடியாது. இருந்தாலும் மகர ராசிக்காரர்கள் வந்து என்னாலுமே வந்து கள்ளம் கபடம் இல்லாமல் உள்ளத்தில் உள்ள எல்லா விதமான உண்மையும் வெளியில் கொட்டுறது தான் அவங்களுடைய வேலை. அப்படி இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மீன ராசிக்காரர்கள் மிகவும் உதவியாக இருப்பாங்க. ஏன்னாக்கா மகர ராசியில் வந்து சனி பகவானுடைய சனி பகவானுடைய வீடு. மீன ராசியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா சனி பகவானுடைய நட்சத்திரம். மகரத்தில் இருக்கிற வீடும் சரி, கும்பத்தில் இருக்கிற சனி பகவானுடைய வீடும் சரி, இது எந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் எதில் இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா மீனத்தில் வந்து உத்திராட்டாதியாக இருக்கும், கடகத்தில் வந்து பூசமாக இருக்கும், விருச்சகத்தில் வந்து அனுஷமாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களாம் வந்து ஒற்றுமையாக சேர்ந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சில வேறுபாடுகள் ஏற்படும். இது வந்து நீர் தத்துவ உள்ள ராசி ஜல ராசி தான். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா கடகம் வந்து சரராசியில் வரும். இது வந்து பார்த்திங்கனாக்கா உபய ராசி சர ராசி இப்படி வருதுங்க இல்லையா? இந்த மாதிரி ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா இது உபய ராசியில் வர்றது. எது? நம்ம மீன ராசி. இந்த மீன ராசி உபய ராசியில் வர்றதுனால உபயம் இருந்தால் தான் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா வகையான அபயமும் நீங்கன்றது உண்மை. மீனராசிக்காரர்களை ஒருத்தருக்கு வந்து இது நடக்க போகுது, இதுதான் நடக்குன்றதை வந்து தீர்க்கமாக சொன்னாங்கன்னா அது மிஸ் ஆகாது எந்த காரணத்தை கொண்டும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா காலபுருஷ ராசி தத்துவப்படி பனிரெண்டாவது இடம் அயன சயன போகஸ்தானம். இவங்களுக்கு இன்னைக்கு நடக்கிறது, ஏற்கனவே நடந்தது, இதுக்கு முன்னாடி நடக்க போகிறது, இது மூணையுமே வந்து தீர்க்கமாக அவங்க சிந்தித்து அவங்க வாழ்க்கையில் செயல்படுறவங்க. ஆனால் இளம வயதில் அப்படி இருக்காது. இளம வயது என்பது வந்து போராட்டங்கள் நிறைந்து, அவமானங்கள் நிறைந்து, கஷ்டங்கள் நிறைந்து இருக்கும். இவங்களுக்கு பிள்ளை பிறப்பது தான் வந்து பார்த்திங்கனாக்கா மீனராசிக்காரங்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையாக இருக்கும். அந்த திருப்பு முனை தான் இவங்க வாழ்க்கையில் உச்சத்தில் போய் சேரும். இவங்க வந்து யாரை விரும்புகிறாங்களோ இல்லை, பிள்ளைகள் மேலே வந்து அதிகமான பாசம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த மூணு ராசிக்காரர்களும். கடகராசி, விருச்சக ராசி, மீனராசி. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் வலுத்து இல்லாமல் இருந்தால் பிள்ளைகள் மேலே வந்து கோபம் இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் அவங்கள உயர்வுக்காக கண்டிப்பாக சொல்லுவாங்க, இதுதான் செய்யணும், இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். சில சறுக்கல்களும் சில கஷ்டங்களும் சில ஏமாற்றங்களை சந்தித்தாலும் வாழ்க்கையில் வந்து முன்பகுதியில் வந்து இவங்க துன்பப்பட்டாலும் பின்பகுதியில் மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானத்துக்கு போய் எல்லா வகையான நன்மைகளும் தான் உண்டு, தான் குடும்பம் உண்டு, தன் குடும்பத்துக்காக வாழுது, வீடு கட்டுறது, பிள்ளைங்களை நல்லபடியாக படிக்க வைக்கிறது, கூட யார் வந்து உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னேற்றத்துக்கு வழிகாட்டுறது, வழி காட்டுவாங்க. இவங்க ஆரம்பத்துலேருந்து துன்பத்துலேருந்து வெளியில் வந்தவங்க இல்லையா, வழி நல்லபடியாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு இவங்களே தான் எஜமா, இவங்களுக்கு இவங்களே தான் தொழிலாளி, இவங்களுக்கு இவங்களே தான் ஆசிரியர், எல்லாமே இவங்களே செய்து இவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவாங்க. கிரக கிரகங்களுடைய சூழ்ச்சியோ கிரகங்களுடைய சஞ்சாரமோ சரியா சரியில்லாமல் இருந்தால் சில காலங்கள், சில மாதங்கள், சில வருடங்கள், சில ஆண்டு காலங்கள் வந்து இவங்களுக்கு துன்பமும் வேதனையும் வந்தாலும் அது அத்தனையும் முறியடித்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, இன்னொரு நல்ல பதிவில், ராகு கேது பதிவில் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.